பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஜெயலலிதாவுடைய தம் ரூல்ல ஒண்ணு, திமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுகவை திட்டக்கூடிய, வசைபாடக்கூடிய, எதிர்க்கக்கூடிய ஒரே குரலாக தான் இருக்க வேண்டும். திமுக ஆட்சியில் இல்லாத போது, தான் ஆட்சியில் இருக்கும்போது தன்னை பல பேர் எதிர்க்கலாம். இதன் மூலமாக மட்டும்தான் கிட்டத்தட்ட சரிசமமான வாக்கு வங்கியை கொண்ட இந்த இருதுருவ அரசியல்ல தனக்கு எதிரான, தான் ஆட்சியில் இருக்கும்போது அதற்கு எதிரான, ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை ஸ்பிளிட் பண்ற இதை வந்து அதை பலமுறை ட்ரை பண்ணியிருந்தாலும் 2016 அதை சிறப்பாக செஞ்சு முடிச்சு. விஜயகாந்த் என்பவர் கட்சி ஆரம்பிச்சு திமுகவை திட்டினார். அதற்கு பிறகு ஜெயலலிதா ஆட்சிக்கு வருகிறது. ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு திமுக வந்து மூன்றாவது கட்சியா மாறிடுது. மிகப்பெரிய தோல்வி இந்த இடத்துல தங்கூட சேர்த்திக்கிட்டு வெளியே வந்த ஆள் இப்போது எதிர்கட்சி தலைவருங்கிறனால அப்பதான் விஜயகாந்தை முடித்து விட வேண்டும்ங்கிற எண்ணம் எப்ப ஜெயலலிதாவுக்கு வருதுன்னா, திமுகவை திட்டுவதில் தனக்கு மேல போயிடக்கூடாது.
2011.
ஏன்னா இப்ப எதிர்கட்சி தலைவரா வேற நம்மளே ஆக்கி விட்டுருக்கோம். நாமளே வளர்த்தி விட்ட ஆளை உடனடியாக முடித்து விட வேண்டிய தேவை எப்ப எழுதுனா, திமுகவை தன்னை விட அதிகமாக எதிர்ப்பதற்கு ஒரு ஆப்ஷன் இருக்குங்கிறத வளர்த்து விட்டுறக்கூடாதுங்கிறது. இது ஒரு சினாரியோ. எடப்பாடியார் ஒரு டம்ளர் வாங்கி குடிக்க வேண்டும் என்றால் இந்த இடத்துல தான் அதை பண்ணணும். ஏன்னா இப்ப பெரம்பலூர், அரியலூர், திருச்சியா வெளியே வந்து விட்டேன்,
அதில் பெரம்பலூர்ல லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி
ஃபன் பண்ணியிருக்காப்புல. முதல் சனி பயணத்தை தொடங்கி அதையும் வந்து பாதியிலேயே முடித்து விட்டு சென்றிருக்கிறார் விஜய். வழக்கம் போல ஊடக பில்டப்புகள். இந்த பில்டப்புகள்லாம் முன்பு ஜெயலலிதாவுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. ஒரு இன்ச் பை இன்ச் ஏர்போர்ட் இருந்து நகர்ந்து வந்து 6 மணி நேரம் கழிச்சு பாயிண்ட்டுக்கு வந்து சேர்றார். முடிஞ்ச உடனே வண்டி உடனே போகுது, 30 ஸ்பீடு 40 ஸ்பீட்ல போகுது. இப்போ வர்றப்பையும் நீ வேகம் செகண்ட் கியரை போட்டா வண்டி போகும், ஆள் நகர்ந்துருவாங்க. நகரக்கூடாது, ஏர்போர்ட்ல இருந்து வருவதற்கே லேட் ஆக வேண்டும், மணிக்கணக்கா டைம் ஆகணும், இன்ச் பை இன்ச் நகர்ந்து வரணும். அந்த டைமை ஊடகங்கள்ல பில்டப் ஏத்த பயன்படுத்திக்குவாங்கிறதான் அவங்களுடைய திட்டம்.
அதுலயுமே அவங்க வந்து இந்த வியூ போட்டாங்கன்னா, ட்ரோன் வியூ போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, டாப்பாங்கல்லேருந்து கூட்டம் எவ்வளோ இருக்கு, ஏன்னா இந்த கூட்டத்தை வந்து உனக்கு வந்து உண்மையாலுமே வண்டி ஓட்ட முடியலையா அப்படிங்கிற கேள்வி நமக்கே வந்துச்சு. அதாவது என்னமோ ஒரு விளக்க முடியாத கூட்டம் இருக்க மாதிரி, வண்டி போகிறதுக்கு தடம் இல்லாத மாதிரியும் வந்து
இல்ல, மாநாட்டுக்கு வரக்கூடிய கூட்டம் போல இந்த கூட்டம் இல்லை.
ஒரு ஊர்ல பண்ணலாங்க, ஒவ்வொரு ஊர்லயும் இந்த மாதிரி பண்ண முடியாதுங்க,
ஏன்னா இது ஒரு ஊர்ல பண்ண முடியாது. ஸோ அது வந்து நார்மலா எந்த கட்சி தலைவர் வந்தாலும் எவ்வளவு கூட்டத்தை ஒரு கட்சி சேர்க்க முடியுமோ அவ்வளவுதான் கூட்டம். ஆனால் அந்த கூட்டத்தை லேட் பண்ணதெல்லாம் வந்து திட்டமிட்டு பண்ணாங்க. சரி, ஓகே, இத்தனை பில்டப் எல்லாம் மீடியா மூலமா பண்ணி அங்க போய் மைக்கை பிடிச்சி பேசினா மைக்கு வேலை செய்யல ஃபர்ஸ்ட். இன்னொரு இன்னதுதான் பேசினாருன்னு டெக்ஸ்ட்ல அப்புறம் போட்டு விட்டானுங்க. அதுலயும் இன்னும் இல்லை, வழக்கம் போல திமுக ஒழிக, நான் ரெடி தான் வரவா, அப்படிங்கிறதான் பேசுறார். அரசியல்ல பொதுவா உனக்கு என்ன தரேன் அப்படிங்கிறத விஜய் சொல்றதே கிடையாது. எனக்கு என்ன வேணும், எனக்கு அந்த சீட்டு வேணும், அங்க உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அந்த ஆட்சி கட்டில் எனக்கு வேண்டும் அப்படிங்கிறத.
ம். ம். ம்.
உனக்கு என்ன வேணுங்கிறத உன் ரசிகன் கொடுக்கறதுக்கு ஆர்வமா இருப்பான். மக்கள் வந்து எனக்கு என்ன வேணும்னு அவங்க கேட்பாங்க. அதை நீ சொல்றியாங்கிறது தான் அரசியலுடைய பேசிக். அது வந்து அவருக்கு அந்த டாபிக்குள்ளேயே போறது கிடையாது. நான் ஆசைப்படுறேன், எனக்கு அந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சி கொடுங்க, எஜமான்ல வேட்டியை வந்துட்டு போவாங்க. அது மாதிரி அவர் ட்ரை பண்றாருன்னு வைங்க. முடிஞ்சு இந்த கூத்தெல்லாம் முடிஞ்சு அடுத்த பார்ட்டுக்கு போனாங்க. அது நைட் ஆயிருச்சு. இந்த பகல்லாம் கொடுத்த பில்டப்லயே அடுத்த பாயிண்ட்டுக்கு இவர் போய் என்ன பேசுறாருங்கிறது வந்து மீடியாவுக்கே திகட்டிருச்சு. மூணாவது பாயிண்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டு தேதி பின்னர் அறிவிக்கப்படும்னு கிளம்பிட்டார். முடிஞ்சு போனதுக்கு பிறகு பார்த்தா திருச்சி வந்து வெட்டுக்கிளி எல்லாம் வந்துட்டு போன பிறகு வயக்காடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறது.
ம்.
ஏர்போர்ட்டு சூறை, பொது சொத்துக்கள் சேதம், தனியார் கடைகள் உடைப்பு, அரசு பள்ளியுடைய மேற்கூரை இடிப்பு, இத்தனையும் பண்ணியிருக்கானுங்க.
கக்கூஸ் சேதம்.
ஆனா
ஏன் கக்கூசு கக்கூசு தேடி போறாங்கன்னு தெரியலையே.
தண்ணி குடிக்க. ஆனா இது எதுக்குமே வருத்தம் தெரிவிக்க வேண்டிய அழுத்தம் கூட விஜய்க்கு ஏற்படுவதில்லை. அது இந்த மீடியா கொடுக்கக்கூடிய சொகுசு. வழக்கமா இப்படி ஒன்று நடந்தால் குறைந்தபட்சம் இந்த பாமக நடத்தும், வேணும்னே இது மாதிரியான இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
குறைந்தபட்சம் மறுநாள் வந்து அதை சரி பண்ணுவோம், இது நடந்துடக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அழுத்தமாவது அவங்க கேட்கறாங்க, கேட்கலைங்க.
ம். ஒரு அறமாவது இருக்கும்.
ரெண்டாவது 4 பேராவது ஊடகங்கள்ல கேட்பாங்க, இப்படி செய்யலாமா அப்படின்னு.
ம்.
இது வந்து அந்த அழுத்தம் கூட இவங்களுக்கு கிடையாது. ஏன் சொன்னா வந்து திமுக ஏதாவது சொன்னாலும் கூட பயப்படுறியா, கதறு கதறு, எங்க கூட்டத்தை பார்த்து அலறி விட்டாயா அப்படின்னு.
ம். இல்ல வைகோக்கு வராத கூட்டமாடா, என்னடா கூட்டத்தை பத்திலாம் பேசுறீங்க?
இல்லைங்க, எல்லா கட்சிகளுக்கும் விதிக்கக்கூடிய பொதுக்கூட்டம் மாநாடுனா விதிக்கக்கூடிய நிபந்தனைகளையே எங்களுக்கு வந்து அடக்குமுறையாக விதிக்கிறார்கள்.
ஸ்பெஷலா போட்டாங்க. ம்.
பிரதமர் வந்ததுக்கே போட்ட அதே 23 தான் இவங்க.
ம்.
ஏன்னா எந்த ஊடகவியலாளனுமே எல்லா டிபேட்லயும் வந்து சொல்றானுங்க அடக்குமுறையான நிபந்தனைகளை விதிக்கிறாங்க.
ம்.
அந்த அடக்குமுறை நீங்க சொல்றீங்கல்ல, அந்த நிபந்தனை ஒன்ன படிங்க.
ம். ம்.
எந்த நிபந்தனையை நீங்க அடக்குமுறையா பாக்குறீங்கன்னு சொல்ல சொல்லுங்களேன்.
ம்.
மூஞ்சியை காட்டக்கூடாதுங்கிறாங்க, கையை காட்ட அப்படி இல்லாம நிபந்தனை போட்டிருக்காங்க.
ம்.
இல்ல நிபந்தனை விதிக்கிறாங்கன்னா நிபந்தனை மற்ற கட்சிக்கெல்லாம் விதிக்கணுமா விதிக்க கூடாதோ, இவனுங்களுக்கு ஏன் கண்டிப்பா விதித்தே ஆக வேண்டும்ங்கிறதுக்கான விடையும் இவங்களே காட்டிடுறாங்க. ஸோ எலெக்ஷன் வரைக்கும் ஆடுங்கடா, என்னமோ பண்ணி தொலைங்கடாங்கிறதான் அரசாங்கமும் ஒரு லத்தி சார்ஜ் கூட இல்லாமல் இந்த கூட்டத்தை அப்படியே அனுமதிக்குதுன்னு வைங்க. இந்த கொசு தொல்லையை 2026 வரைக்கும் சகித்து கொள்ளத்தான் வேண்டி இருக்கும். இது ஏற்படுத்தக்கூடிய இம்பாக்ட் தான் என்ன அப்படிங்கிறதான் பேச வேண்டிய டாபிக்.
ம்.
அதாவது அடிப்படையில முதல் மாநாட்டப்பவே கூட்டணிக்கு அதிமுகவுடன் டீல் போட வேண்டிய அந்த ஆசையை தான் மறைமுகமாக விஜய் தெரிவித்தார். அது நடக்கல அப்படின்னு ஒன்ன, இது ஏன் நடக்கலைன்னா 50-50 வச்சுக்கலாமா 70-30 வச்சுக்கலாமான்னு இவங்க இவர்களுடைய ஊடக ஆசாமிகளை வைத்து பேச ஆரம்பித்த உடனே 50-50யா அவரு edapadi வந்து ஒரு 30 சீட்டு, விஜயகாந்துக்கு எவ்வளவு கொடுத்தோம், அதுல இருந்து ஒரு 5 குறைச்சு கொடுப்போம் அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் பேச ஆரம்பிச்சார்.
டீல் பேசுனாங்க. ம். ம்.
அது நடக்கலைன்னு ஒண்ணு சின்ன கட்சிகள் வாங்க, உங்களுக்கு நாங்க அதிகாரத்துல பங்கு தரோம் அப்படின்னு இந்த வெள்ளை சட்டையில இருந்து 500 ரூபா நோட்டு வெளியே தெரியிற மாதிரி பாக்கெட்ல வச்சு கூப்பிட்டாங்க.
ம்.
அதற்கும் வழி இல்லை. பிறகு நாங்களே ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்லிதான் இப்ப இந்த நடந்து கொண்டிருக்கிற இந்த டிராமா வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்க. ஊடகங்கள்ல திமுக எதிர்ப்பு நடுநிலை நோக்கிகளும் விஜய் சாதாரணமான ஆள் இல்லை, அரசியல் களத்தையே ஆட்ட போறாரு, நீங்க எல்லாம் சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க, வந்திருக்க கூட்டம் சொல்லக்கூடிய செய்தியே வேற அப்படின்னா அவனுங்களும் பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க. இது நல்லதுங்கிறேன். ஏன்னா இந்த உசுப்பேத்தல் மூலமா தான் தவெக தனித்தோ அல்லது தனக்கு கீழே டிடிவி மாதிரியான 1-2 கட்சிகளை சேர்த்து கொண்டோ தேர்தலை சந்திக்கும். அப்ப என்னென்ன பாசிபிலிட்டிஸ் ரிசல்ட்ல வருவதற்கான வாய்ப்பு இருக்கு? ஒன்று, எல்லோரும் கணிப்பதை போல திமுக ஆட்சிக்கு எதிரான வாக்குகளுக்கு இன்னொரு ஆப்ஷனாக இந்த கட்சி, அதாவது மாநாக்கு 2.0 இருந்து ஓட்டை பிரித்து, ஆட்சிக்கு எதிரான ஓட்டை பிரித்து திமுக மீண்டும் முன்பு கிடைத்ததை விட அதிக சீட்டுகளை கிடைப்பதற்கு ஓட் பர்சன்டேஜ் ஆப்வியஸ்லி எல்லா கட்சிக்கும் 1-2 குறையும்னு வைங்க, புது பிளேயர் வந்தா. ஆனால் சீட் கன்வர்ஷன்ல அது முன்னை விட பெரிய வெற்றிக்கு கொண்டு போய் விடும்.
ம்.
இது ஒரு சினாரியோ. இன்னொன்று, அதிமுகவும் பாஜக கூட்டணி இப்போ வரைக்கும் நம்பி அமைதி காத்துட்டு இருக்கு பாத்தீங்களா? அது என்ன கனவுலன்னா, அவங்களுடைய ஐடிவிங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு தெரியும், தவெகவுடைய மாநாடு, அவர்களுடைய செயல்பாடு, எதை பத்தியும் விமர்சனம் வைத்துக் கொள்ளாதீர்கள், அவங்க அவங்க பாட்டுக்கு விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவதற்கு பின்னாடி அவர்களுக்கு என்ன ஐடியா இருக்குன்னா, டிவிகே என்கிற கட்சி பெரியார், அம்பேத்கர் இவங்க பேரையெல்லாம் சொல்லுது, பாஜகவையும் பெயரளவுக்கு எதிர்க்குது.
எந்த விமர்சனம்
இப்படி செய்வதன் மூலமாக அவர் அடிப்படை அவரே ஒரு கிறிஸ்துவ சிறுபான்மையினர், சிறுபான்மை ஓட்டுக்களை பிரிப்பாரு.
ம்.
ஏன்னா சிறுபான்மை ஓட்டு கிட்டத்தட்ட ஒன்றுமே அதிமுகவுக்கு வருவதில்லை என்கிற நிலை ஆகிவிட்ட போது இப்ப திமுகவுக்கு வருவதிலிருந்து சிறுபான்மையினர் ஓட்டுல ஒரு டென்ட் விழும், பெண்கள் ஓட்டுல ஒரு டென்ட் விழும்.
நேரா திமுகவுக்கு தான் போகுது. ம். ம்.
ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு பெண்களும் அதிமுகவுக்கு முழுமையாக வாக்களிப்பதில்லை அப்படின்னு அவங்களே நம்புறாங்க.
வாக்களிப்பதில்லை, ம்.
அப்ப டென்ட்னு ஒண்ணு விழுந்தாலே அது திமுகவுக்கு தான் விழும், நமக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவங்க நம்புறாங்க.
ம். அதனால நம்ம விமர்சனம் பண்ணாம அமைதி காப்போம்.
அமைதியா இருப்போம் அப்படிங்கறதான் அவர்களுடைய கணக்கு. இப்படி நடந்தால் இவங்க நினைக்கிற மாதிரி அதிமுகவுடைய எண்ணத்தின்படியே அது நடந்தாலும் அந்த சதவீதம் 1-2% அல்ல, அது பெரிய சதவீதம்.
ஆமா.
தமிழ்நாட்டில் 50% பெண்கள், சிறுபான்மையினரும் கணிசமான சதவீதத்தில் இருக்காங்க. இதுலெல்லாம் டென்ட் ஏற்படுத்தினா நீ இப்ப கடைசி எலெக்ஷன் படி வச்சிருக்கிறது 20.
ம்.
சரி, இதையெல்லாம் உடைச்சு திமுகவுக்கு அப்பர் ஹேண்டை கொடுக்கக்கூடிய இந்த 2 வாக்கு வங்கியும் அவன் தவெக டென்ட் போட்டு உடைச்சிருச்சுன்னா என்ன நடக்கும்? திமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்குமான மார்ஜின் என்பது 7லிருந்து 5 விழுக்காடுக்குள்ள மாறி மாறி வருதுன்னு வைங்க. மக்களவை தேர்தலா இருந்தா அது 10 வரைக்கும் போகுது. கடந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது 5-6ல இருக்கு.
ஒரு 5, 6.
இந்த 5-6ங்கிற மார்ஜின் உடைஞ்சு திமுக கீழே போய் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கணும்.
ம். ம்.
இந்த ரெண்டு தான் 90% நடப்பதற்கான வாய்ப்பு.
வாய்ப்பு.
99%னே வச்சிருக்கு. இதை தாண்டி வேற என்ன நடக்க போகிறது?
ம். ம்.
அப்போ உன்னால் செய்ய முடிவது என்பது ஓட்டு பிரிக்கிறது மட்டும்தான். அந்த ஓட்டு பிரிப்பதை யாரோ ஒரு கட்சிக்கு சார்பாகத்தான் அதை செஞ்சாகணும்.
ம்.
இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் இரண்டு பெரிய கழகங்களுக்கு இடையில தான் இந்த வேலையை நீங்க செஞ்சாகணும். இந்த ரெண்டு கூட்டணியும் தாண்டி நம்மளால வாக்கு வாங்க முடியும்னு நீங்க ஏன் நம்ப மாட்ட. அப்போ திமுகவை கூட ஊடக பலத்தை பயன்படுத்தி நச்சுன்னு நாலு பொய் சொல்லி அதனுடைய வாக்காளர்களே வாக்கு வங்கியே வாக்களிக்காத அளவுக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டுகளை திருப்பியதெல்லாம் கடந்த காலத்துல நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்லல.
நடந்திருக்கு.
ஆனா இவனுக்கு அதிமுகங்கிற கட்சி எவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ணுனா அதை தாண்டி அதனுடைய இடமான திமுகவை எதிர்க்கும் பிரதான சக்தி என்கிற இடத்தை பறிக்க முடியும்னு இவங்க கனவு கண்டுட்டு இருப்பாங்க.
ம்.
திமுகவை அழிக்கணும் ஒழிக்கணுங்கிறது சங்கிக பேசுவாங்க, ஜெயலலிதா பேசும். இவங்க வந்து பெரியார் அம்பேத்கர் எல்லாம் போட்டால வச்சுக்கிட்டு அண்ணாவை இப்ப வச்சுக்கிட்டாங்க. வச்சுட்டு அப்படி சொல்லுவதற்கும் திமுகவை அழிக்க வேண்டும்னு சொல்லுவதற்கும் இவங்களுக்கு நாக்கு கொளருது. இப்ப திமுகவை அதிகாரத்திலிருந்து நீக்க வேண்டும் அப்படின்னு அதை இந்த ஸ்டாண்டர்டை கொஞ்சம் குறைச்சிக்கிறாங்க. திமுக என்ன தோல்வியே காணாத கட்சியா?
ம்.
இல்ல தோக்கடிக்கிறதெல்லாம் ஒரு லட்சிய கனவா? 10 வருஷம் தோல்வி முகத்தில் இருந்த கட்சி தான் மீண்டெழுந்து தனக்கான அடுத்த தலைவனையும் எதிர்காலத்தையும் கண்டடைஞ்சு இன்னைக்கு வரலாறு காணாத வின்னிங் ஸ்ட்ரீக். திமுகவுக்கு இவ்வளவு பெரிய வின்னிங் ஸ்ட்ரீக் இதுக்கு முன்பு இருந்ததில்லை, இன்றைக்கு அதுக்கு போயிட்டு இருக்கு.
இருந்தது இல்லை.
இன்னைக்கு தேதிக்கு அது ஆட்சியவே இழந்தாலும் கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் உண்மையில இந்த 2026 தேர்தலில் வாழ்வா சாவாங்கிறது எடப்பாடியுடைய அதிமுகவுக்கு மட்டும்தான்.
ஆமா. அதுதானே இவர் சொல்றாரு, இளைஞரணி செயலாளர் சொல்றாரு. ஐசியூல இருக்காங்க, இன்னும் சொல்ல போனா வெண்டிலேட்டர்ல இருக்குங்கிற கண்டிஷனுக்கு வரைக்கும் அவர் சொல்.
ஆனா அவனுங்க என்னடான்னா தங்களுக்கு கிடைக்க வேண்டிய எதிர்கட்சிக்குன்னு ஒரு ஊடக வெளிச்சம் இருக்கணும்ல.
ம். ஆமா.
ஆளுங்கட்சி இருந்தால் ஆளுங்கட்சியை கேள்வி கேட்க வேண்டிய பிரதான இடம் எதிர்கட்சி தலைவருக்கு, எதிர்கட்சிக்கு. அந்த ஊடக வெளிச்சத்தை சனிக்கிழமை பீஸ் ஒண்ணு வந்து ஊடக லாபியை வைத்து அள்ளிட்டு போகுது.
ம்.
இங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
அதான் எந்த இதுவும் அவங்க ஒரு ரியாக்ஷனே கிடையாது. அதாவது எதிர்கட்சி தலைவர் அவரும் பயணம் போறாரு, அவருடைய பயணத்தையோ எதுவுமே லைவ் எடுக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஒரு அவர் பயணத்தின் போது அவரும் கரெக்டாக இதே மாதிரி வந்து முட்டு சந்தா பார்த்து தான் போடுறாரு. இதுல வந்து ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக கேட்குறதே முட்டு சந்து தான். அந்த ஏரியாக்குள்ள வந்து ஒரு வழி பாதையாக இருக்கணும், ஒன் வேவாக இருக்கணும், டிராபிக் ஆகணும், மக்கள் வந்து கஷ்டப்படணும், இப்படி தான் அவரும் போட்டு நிப்பாட்டுறாரு. ஆனால் அவருக்கும் இந்த மாதிரி காட்டுறது இல்லையே. அப்போ இவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி தான் பண்ணுறாங்க போது அமைதி கேட்குறாரு.
இந்த டம்மி பீஸ் எடப்பாடியை தோக்கடிக்கலான்னு கூட வைங்க.
ம்.
ஆனால் இரட்டை இலையையும் அதனுடைய கோர் வாக்கு வங்கியான தமிழ்நாட்டின் ஆண்ட சாதி கூட்டணியையும் ஜஸ்ட் லைக் that ஒரு மூணாவது இடத்துக்கு தள்ளிட முடியுமா?
ம்.
ஒரு சினிமா நடிகன், வெறும் சினிமா கவர்ச்சி மட்டும்தான். இதுக்குள்ள வந்து ஒரு சாதி கணக்கு கூட தாவேக்காக்கு பின்னாடி ஒரு கால்குலேஷன் கூட போட முடியாது, எதுவுமே கிடையாது.
இல்லைங்க, ஸ்ட்ரக்சர் இல்லைங்க. முதல்ல நீ தமிழ்நாடு முழுக்க உனக்கு ஸ்ட்ரக்சர் வேணும்ல, ஸ்ட்ரக்சரே இல்லாம நீ வச்சு எதை வச்சுட்டு என்ன பண்ணுவ நீ?
அதுவும் இந்த வானரப்படையை வைத்துக்கொண்டு வச்சு செய்யறீங்கன்னா முடிஞ்சா செய்து காட்டுங்கள்னு சொல்றோம்.
ம். ம்.
கடைசி பார்ப்பான் தமிழ்நாட்டுக்குள் சூத்திரனை தொடரும் வரைக்கும் திமுக என்கிற கட்சிக்கான தேவை அழியவே அழிய போறதில்லை.
ம். ம்.
அது கூட சண்டை போடக்கூடிய இடத்தை பாஜக பிடிக்க நினைச்சு குத்து வாங்கி உட்கார்ந்துருக்கு. அதனாலேயே அதிமுகவை தாண்டி அந்த இடத்த பிடிக்க முடியல. இத்தனைக்கு நாட்டையே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி. நீ வர்றேன்னா அதிமுக, அப்படிப்பட்ட அதிமுகவை அடிச்சுட்டு மெயின் போர்டுக்கு ஏறி வரணும். திமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியோ BJPயோ எதிர்த்து அரசியல் பண்ணுவதற்கும் உன்னை எதிர்த்து அரசியல் பண்ணுவதற்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு?
ம்.
இதுல விஜய் திமுகவை எதிர்க்கக்கூடிய பாயிண்ட் எல்லாம் கவனிங்களேன். இதெல்லாம் பதில் கொடுக்க கூட தேவையே ஏற்படாத லெவல்ல இருக்கக்கூடிய வெற்று சீண்டல்கள். இது ஜெயலலிதா அரசியல். அதாவது இன்னைக்கு தேதிக்கு பொருளே இல்லாமல் இப்படி திமுகவை திட்டுகிற பண்டத்துக்கு டிமாண்டு கிடையாது.
மக்கள் வந்து பேருந்து பயணத்தை வந்து இது பண்றாங்கன்னு சொல்லி என்ன பேருந்து பயணத்தை யார் பேசுனது? ஆனால் பேருந்து பயணங்கிற ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத அனுபவிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மறந்துடுவாங்க. இது வந்து ஒரு நமக்கான வாய்ப்பு அப்படிங்கும்போது ஒரு 10 தடவை ஃப்ரீயாக போகிறப்போ வந்து ஒரு அரசு நமக்கு கொடுக்கக்கூடிய சலுகைன்னு தெரியும். அது 11வது தடவை போகும்போது அது இயல்பான ஒரு விஷயமா மாறி போகும். ஆனால் அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் பேசிட்டு இருக்காப்புல, நீங்கள் போகிற பயன்படுத்தக்கூடிய பயணங்களை வந்து கேவலப்படுத்துறாங்க. அந்த கொடுத்தது யாரு?
இது வந்து ஜெயலலிதாவோட அரசியல். திமுக என்ன செய்தாலும் அதுல எந்த பொருளே இல்லைனாலும் அதை திட்டுவோம், அது தீய சக்தின்னு நம்ம சொல்லுவோங்க.
திட்டுறது. ம்.
இப்படி பொருளே இல்லாத வசைபாடல்கள் அப்படிங்கிற இந்த பண்டத்துக்கு, திமுகவை திட்டக்கூடிய பண்டத்துக்கு இன்றைக்கு டிமாண்டு கிடையாது.
ம்.
கடந்த காலத்தில் இருந்திருக்கலாம். திமுக தன்னுடைய அரசியலை இன்றைக்கு பாஜகவை எதிர்த்து, இந்தியாவை தொடர்ச்சியாக 3 பருவ தேர்தல்களில் வென்று ஆட்சி நடத்துகிற பாஜகவை எதிர்த்து செய்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாகத்தான் தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை திமுக பெறுகிறது. திமுகவுடைய பாஜக எதிர்ப்பை இவர்கள் யாராலுமே கேள்விக்குள்ளாக்க முடியவில்லை.
ம்.
அதுல தோத்துட்டாங்க. இவங்களுடைய பிரச்சனையே அதுதான்.
அதான்.
இவர்கள் சொல்லி பார்த்தார்கள், அது தேர்தல்களுக்கு தேர்தல் செருப்படி தான் அவர்களுக்கு கிடைக்கிறதே தவிர, அது காரணம் என்னன்னா பாஜக திமுகவுக்கு கொடுக்கக்கூடிய குடைச்சல்கள் வந்து வெளிப்படையா தெரியுது. நானும் பாஜக எதிர்க்கிறேன்னு நீங்க போய் சொல்லலாங்க. பாஜக யாரை எதிர்க்குதுங்கிறத மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
ஆமா.
எந்த கட்சிக்கு பாஜக குடைச்சல் கொடுத்து கொண்டிருக்கிறது, எந்த கட்சி ஆட்சி என்பதால் தமிழ்நாட்டுக்கும் சேர்ந்த அந்த குடைச்சலை நீட்டிக்குதுங்கிறதெல்லாம் மக்கள் பார்க்கறாங்க. இந்த இடத்துல இவங்களால திமுகவுடைய பாஜக எதிர்ப்பை கேள்விக்குள்ளாக்க முடியவில்லை.
இங்க இருந்து பீகார்ல போய் எதிர்த்துட்டு வர்றாரு. அதுதான் செய்தி அதுல.
இதனாலதான் சும்மா எதையாவது திட்டுவோம் அப்படின்னு அரிப்புக்கு சொரியும் விதமாக இது போன்ற சீண்டல்கள்ல ஈடுபடுறாங்க.
ம்.
இன்னைக்கெல்லாம் வந்து அண்ணாவுடைய இது வச்சு வீடியோ ஒண்ணு போட்டு விட்டுருக்காங்க, கேஸ் வாங்குவான்னு வைங்க.
நெட்டக்காலம். ஆமா.
ஆனா இதெல்லாம் எதுக்குன்னா அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிறது.
ம்.
இப்ப உனக்கு இருக்குல்ல, seeman வாடா போடாங்கிற அளவுக்கு உன் டவுசரை புடிச்சு இழுக்கிறான், நீ அவனை திருப்பி கண்டுக்கிறியா?
ம். ம். ம்.
அவனுக்கு நீ பதில் சொல்ல மாட்டேங்கிறல. உன் சைஸுக்கு உன் சத்துக்கு நீ பிறந்து ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு உன் கட்சிக்கு, உனக்கே இது தெரியுதுன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி இன்னும் கவுன்சிலர் கூட ஆகாத நீ இழுக்கக்கூடிய இந்த சீண்டல்களுக்கெல்லாம் எதுக்கு ரியாக்ட் பண்ண போகுது?
ம். ம்.
உனக்கு இருக்கிற கூறு எல்லாருக்கும் இருக்கும்ல. பாஜகவுக்கு எப்படி இஸ்லாமிய எதிர்ப்பு என்பதை சங்கிகளுடைய பிரதான நோக்கமாக அவங்க கூர்திட்டே வச்சுட்டு இருப்பானுங்களோ, அது மாதிரி தன்னிடம் இருக்கக்கூடிய இந்த தற்குறிகளுக்கு இதற்கு முன்பு திமுக மீது இவ்வளவு வெறுப்பெல்லாம் இல்லை.
அதான்.
ஏற்கனவே பேசின மாதிரி அவங்களுக்கு ஜெயலலிதா மேல கூட தலைவா படத்துல இருந்து ஒரு காண்டு இருந்துச்சு.
ம்.
அதையெல்லாம் மாற்றி இன்றைக்கு இந்த தற்குறிகள் அத்தனை பேருக்கும் திமுக எதிர்ப்பு தான் உங்களுடைய வாழ்க்கைக்கான நோக்கம்ங்கிற அளவுக்கு குரூ ஏத்தி விட்டுட்டு இருக்கிறது மட்டும்தான் இதனால நடந்துட்டு இருக்கு.
கண்டபுரம்.
இது வந்து திமுக 2026 வென்று விட்டாலோ அல்லது அதற்கு பிறகு ஒரு தேர்தலில் ஆட்சி இழந்து விட்டாலோ அதற்கு பிறகு வேற யார் திட்டுவீங்க?
ம்.
இது ஒண்ணுதான் நோக்கம்னு நீங்க ட்ரைன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கப்புறம் இன்னைக்கு விஜய் திமுகவை திட்டுறாருன்னு என்ஜாய் பண்ணக்கூடிய இந்த திமுக எதிர்ப்பு ஆசாமிகள் எல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க கதற ஆரம்பிக்கிறார்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ம். ம்.
ஏன்னா அதிமுகவும் ரொம்ப நாள் இப்படி மண் ஓட்டுலயும் நடிச்சிட்டு இருக்க முடியாது.
ம்.
தவெக தனித்தே ஆட்சியை பிடிக்கும்ன்ற இந்த ஒசுப்பேத்தல் இருக்கு பாத்தீங்களா, இது விஜயையும் விஜயுடைய அடிப்பொடிகளையும் நம்ப வைக்குது ஊடகங்கள் மூலமாக. இவங்க நம்புற வரைக்கும் திமுகவுக்கு ரொம்ப நல்லது.
நல்லது.
ஏன்னா நீ அடுத்த ஆப்ஷன் நீ பார்க்கவே மாட்ட. முட்டக்கண்மணி, கஞ்சா சங்கரு, சுமந்திராமன் இவர்கள் எல்லாரும் விஜயை திமுக இயக்குகிறது அப்படின்னு தேர்தல் நெருங்கும் போது ஒப்பாரி வைக்கிறார்களா இல்லையா என்பதை மட்டும் பாருங்க.
ம். ம்.
கடைசியா அவர்கள் வந்து நிக்கக்கூடிய இடம் அதான் தான் இருக்கும்.
ஃபைனலா நடிக்க முடியாது.
ஏன்னா அதுக்கு மேல நடிக்க முடியாது.
இல்லை, அதில் இருக்கிறதுலே ஒரு கொடூரமான காட்சி எதுனா, அந்த அரியலூரில் நடந்தது தான். மூத்த ஊடகவியலாளர் சாம் டேனியல் ஜெயலலிதாவுக்கு வந்து ஒரே ஃபோனில் போகக்கூடிய அளவு அவருக்கு வந்து இதாக இருந்தார் அப்படிங்கிற அளவுக்குலாம் சொல்லிட்டு இருந்தாங்க பில்டப் கொடுத்து.
அவ்வளவு நெருக்கமா
பார்த்தா அவருக்கு தலையில் உருமா கட்டி விட்டு அந்த கொடியில் என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செஞ்சு, அதாவது இந்த சம்பவம் பீகாரில் நடக்குதா ஒரிசாவில் நடக்குதா இந்த இதுன்னு தெரியாம அளவுக்கு இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா அது அரியலூரில் நடந்துட்டு இருக்குது.
நேஷனல் லெவல்ல போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல எனக்கு என்னன்னா, அந்த பசங்க ஆடுறானுங்க, அவனுங்க வைப் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க. ஒரு ஹிந்தி நியூஸ் சேனல்ங்கிறது அவங்களுக்கு ஏதாவது யூடியூப் பேரா இருந்தா கூட அந்த பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இங்கிலீஷ், அதான் இங்கிலீஷ் சேனல் தெரியும்.
NDTVன்னு அது ஏதோ நினைச்சிட்டு அவனுங்க பாட்டுக்கு ஆடிட்டானுங்க. ஆடுறப்பெல்லாம் அவர் பேசிக்கிட்டே வராருங்கிறது ஓகே. தலையில துண்டை எடுத்து கட்டி விடுறாங்க. அப்ப கூட அவர் வந்து, எப்ப தம்பி தமிழ் தான் தெரியும்ல, ஏப்பா தம்பி இப்படி பண்றீங்க, நான் பேசி முடிச்சிடறேன்ப்பா, அப்புறமா இதெல்லாம் வச்சுக்கலாம்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
ஃபுல் லென்த்துக்கு அவர் நீ பண்றத பண்ணு, நான் பேசுறத பேசுறேங்கிற மாதிரி பேசிக்கிட்டே வர்றாரு. கடைசி வரைக்கும் அவனுங்களுக்கு வந்து அது என்ஜாய்மெண்டா தான் இருக்கு.
இருக்குது.
இப்ப இதுல என்னன்னா எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு எந்த சிக்கலுமே இல்லை, தமிழ்நாட்டு அரசியல்ல எல்லாம் ரொம்ப என்டர்டைன்மெண்டா போயிட்டு இருக்கு, ஒரு சர்க்கஸ் மட்டும் தான் குறைவா இருக்கு, அதை நாங்க வந்து பண்றோம் அப்படிங்கிற ரேஞ்சில் இவனுங்க அரசியலை கொண்டு போறானுங்க. அதுதான் எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா தேர்தல் என்பது ஒரு விளையாட்டு கிடையாது. ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியிலிருந்து அகலும் வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு இங்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்தலும், ஈவன் இடைத்தேர்தல் உட்பட ஒரு வாழ்வாசாவா பிரச்சனை தான். வரி பங்கீட்டில் தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை, இந்தி திணிப்பு, நுழைவுத் தேர்வுகள், மேலும் மேலும் நுழைவு, எல்லா கல்விக்கும் படிப்புக்கும் நுழைவுத் தேர்வுகளை கொண்டு வருகிறார்கள்.
ம்.
இதெல்லாம் தாண்டி SIR வரப்போகுது.
ம்.
எல்லாத்த விட கொடுமை, தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவத்தையே கேள்விக்குள்ளாக்கும் விதத்துல டீலிமிட்டேஷன் வரப்போகிறது.
ம். வரப்போகுது.
இத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றன. தமிழ்நாட்டை BJP கொடுங்கரங்களிலிருந்து காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நோக்கி ஒரு தேர்தல் பயணப்படணும்.
ம்.
நீயும் திமுக பாஜகவை எதிர்க்கிறேன்னு நீ பேர் பண்ற இல்ல, ஆனா நீ இதையெல்லாம் பேசாம நீ எங்க கொண்டு போற?
ம்.
திமுக இன்றைக்கு ஒரு பிளட்ஜ் பண்ணுதுங்க. அறிவாலயத்தில் வைத்து முதலமைச்சர் வந்து தன்னுடைய கட்சியினரை ஓரணியில் திரளுங்கள், திரண்டு என்ன செய்யணும்?
தமிழ்நாட்டை
இந்த விஷயத்தில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
ம்.
2026 தேர்தலுக்கு நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய டாஸ்க் இது.
உறுதிமொழி. ம்.
பாஜக இத்தனையும் செய்ய போகிறது, இதிலிருந்தெல்லாம் தடுக்க வேண்டிய பணியை நாம் செய்ய வேண்டும்னு ஒரு கட்சி பாஜகவை எதிர்க்கிறதுனா இதுக்கு பேர் தான் பாஜக எதிர்ப்பது.
ம்.
தன்னுடைய தொண்டர்களுக்கு, தன்னுடைய கட்சிக்கு அது சொல்லக்கூடிய செய்தி என்ன?
ம்.
2024 தேர்தலுக்கு என்ன முழக்கம் அது வைக்குது?
ம்.
மறுபக்கம் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லைங்கிற மாதிரி இவனுங்க செய்தியாளருக்கு தலையில துண்டை கட்டி விட்டு டான்ஸ் ஆடுவது என்ன, பஸ் இன்ச்சு பை இன்ச்சு நகர்த்தி எல்லாத்துக்கூடையும் கொண்டாட்டம் பண்ணுவது என்ன, மேலே ஏறி ஆடுறது, லைட் ஆஃப் பண்ணி டிம்பிடிப்பு பண்றது, இது என்னன்னா அவங்க என்டர்டைன்மெண்டா பாக்குறாங்க.
ம்.
இது மறுபக்கம் என்ன விளைவு ஏற்படுத்தும்னா, தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனையுமே இல்லை போல இருக்கு, எந்த சிக்கலுமே இல்லை. என்னன்னா ஒரு ஆபப்ப நீங்க வந்து ஒரு ஹைவேல போயிட்டு இருக்கீங்க, லாரியும் பஸ்ஸும் ஓடிக்கிட்டு இருக்கு, உயிருக்கு ஆபத்து இருக்கக்கூடிய நேரத்துல உங்க வண்டியுடைய டிரைவிங் சீட்ல 3 வயசு பையனை உட்கார வச்சு நீ கொஞ்ச நேரம் ஓட்டுனா சொல்லுவீங்க.
ம்.
நீங்க ஒரு கிஷ்கிந்தாலேயோ ஒரு தீம் பார்க்ல பொம்மைக்காரர் இருக்கும், அதுல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எல்லா பக்கமும் காத்து டயர் வச்சு கட்டியிருப்பாங்கல்ல, அதுல நீங்க ஓட்ட விடுவீங்க.
ம். பாதுகாப்பா.
ஏன்னா அதுல ஒண்ணுமே ஆகாது. இந்த ஒண்ணுமே ஆகாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாடு இருப்பது போல, எந்த பிரச்சனையுமே தமிழ்நாட்டில் இல்லை என்பது போல ஒரு கொண்டாட்டமாகி இவர்கள் அரசியலை செஞ்சுட்டு இருக்கானுங்க, இந்த கோமாளித்தனங்களை பண்ணிட்டு இருக்காங்க.
அதான். ம். சரி.
மாறாக செய்ய வேண்டிய அரசியல் என்பது இவனுங்க இதெல்லாம் பண்ணுவானுங்க, இதெல்லாம் தாண்டி தான் நடக்கும். இதையெல்லாம் பார்த்து இதை தடுக்க வேண்டியது, இவர்களிடமிருந்து இடத்தை பறி கொடுக்காமல் இருப்பது அதிமுகவுடைய வேலை.
அதான்.
அந்த வேலையை அவனுங்க செய்யட்டும். டி ஸ்டாக்குகள் திமுகவினர் செய்ய வேண்டியது இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய பிளட்ஜில் இருக்கக்கூடிய விவகாரம் தான்.
ம்.
அவ்வளவு எளிமையான பிரச்சனை அல்ல 2026.
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்ங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதிமொழி. அது அதில் இருக்கக்கூடிய விஷயம்தான் வந்து நம்ம 26ல் எதிர்கொள்ள போகக்கூடிய மிக முக்கியமான தேர்தலுடைய அணுகுமுறை.
கூத்துல கோமாளிகளுக்கு இதற்கு மேல் இடம் கொடுக்க கூடாது, அவங்கள என்டர்டெயினும் பண்ணக்கூடாது.
ம். பண்ணக்கூடாது.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.